வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, ப்ரான் டெம்புரா அது செய்ய போகிறேன். ப்ரான் டெம்புரா செய்ய போகிறேன். அது கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள், ஒரு அரை கிலோ ப்ரானு எறா. அந்த எறா வந்து என்ன பண்ணிடணும்னா, நல்லா கழுவிட்டு, நல்லா அந்த மாதிரி நல்லா கழுவிட்டு நடுவில் நடுவில் குறுக்க குறுக்க அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறணும். பாட்டி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது டயர் எறா, அதனால் தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி குறுக்க குறுக்க கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது உள்ள மசாலாலாம் இறங்கும். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாட்டி இதில் மசாலாலாம் போட்டு பொரிக்கும் போது உங்களுக்கு என்னென்ன மசாலா போடுறேன்றதை காமிக்கிறேன். இதுக்கு மேலே போடுறதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஆரிகானோ அதை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு 2 ஸ்பூன், சின்ன ஸ்பூன், ஐஸ்கிரீம் ஸ்பூன், அது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆரிகானோ. அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடுங்க, கொஞ்சம் தான் இருக்குது. அரை கிலோ. அது க்ளீன் பண்ணோன்னா ரொம்ப கொஞ்சமாக ஆயிடுச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. சோயா சாஸ் வந்து ஒரு டீஸ்பூன். இதை கலந்து வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாவே சாப்பிடுவாங்க, ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. ஸ்கூலில் லீவில் உட்காந்துருக்காங்க இல்லையா, வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ இதை வந்து கலக்கி வச்சிடலாம். கலக்கி வச்சுட்டு இதுக்கு மாவு ரெடி பண்ணி வைக்கலாம். இது முக்கி பொரித்து எடுக்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும், ஊறட்டும். பாருங்கள், சிக்கன் அந்த இறாவை எடுத்து பொரிக்கிறதுக்கு வேண்டி மைதா மாவு இதில் ஒரு கப் போட்டுக்கிறேன். சின்ன கப், எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதில் ஒரு கப் போட்டுக்கலாம். அதை பாருங்கள், சின்ன கப்பு. அதில் 2 டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர், சின்ன டீஸ்பூன் தான் பாட்டி போடுறேன். 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். ஒரு அது கொஞ்சோன்னு ஒரு 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இது கலக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, சோடா, பேக்கிங் சோடா ஒரு 1/4 சும்மா ஒரு சிட்டிக்கு அளவுக்கு போட்டுக்கலாம். கலக்கிக்கலாம்.
உப்பு பார்த்திங்கன்னா இறாவிலையும் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மாவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், போதும் உப்பு. இது வந்து சோடாவில் தான் கலக்கணும், தண்ணியில் கலக்கக்கூடாது. சோடா வாங்கி வச்சுருக்கிறேன் பாருங்கள். சோடா வச்சுருக்கிறேன். சோடா ஊற்றி கலக்கலாம். இது தேவையானது சோடா ஊற்றிக்குவோம். இதுக்கு மாவுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ சோடா ஊற்றிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க, மொறு மொறுன்னு இருக்கும். பாட்டி இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிறேன். இப்போ தான் பாட்டி ட்ரை பண்ணுறேன், என் பேரனுக்கு செஞ்சு கொடுக்கலான்ட்டு. என் பேரனோட ஃப்ரெண்டு வீட்டில் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப மொறு மொறுன்னு நல்லா இருந்துச்சு. அதை எப்படி செஞ்சீங்கன்னு கேட்டேன், அவங்க சொன்னாங்க. அதனால தான் பாட்டி இதை ட்ரை பண்ணுறேன். நான் அது உங்களுக்கும் காமிக்கலாம் அப்படின்னு தான் வீடியோவாக போடுறேன். இது நல்லா வரும். இந்த அளவுக்கு அதை பொரித்து எடுக்கிற அளவுக்கு கலக்கிட்டோம்னா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டாக எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த கலவையில் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்து போடலாம். இறா கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கோங்க. நான் கொஞ்சம் மீடியம் சைஸ் தான் கிடச்சது வாங்கிட்டு வந்தேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், எடுத்துடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே எடுத்துருங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு. ஒன்றும் வேலையெல்லாம் பெரிய வேலை இல்லை, ரொம்ப வேலை சிம்பிளாக தான் இருக்கும். இந்த இறா மட்டும் நம்ம க்ளீன் பண்ணால் போதும். அடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சிட்டு காமிக்கிறேன் பாட்டி.
இப்போ ப்ரான் டெம்பூரா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்பவே என் பேரனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் அவனுக்கு செஞ்சு கொடுத்தேன். அவன் சொன்னான், என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து அவங்க எனக்கும் செஞ்சு கொடுத்து அனுப்புனாங்க. சாப்பிட்டு பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை பாட்டி ட்ரை பண்ணேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ப்ரான் டெம்பூரா செஞ்சு கொடுங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க, உங்களை பாராட்டுவாங்க சாப்பிட்டு. இந்த வீடியோ இதோட பாட்டி முடிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பாட்டி உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.